நம்ம சாகிற வரைக்கும், நம்ம அந்த செடி இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு இன்கம் வந்துனே இருக்கும் மேடம். ஒரு ஏக்கரில் 10 லட்ச ரூபாய் சம்பாதனை பண்ணலாம் மேடம்.
ஒரு ஆண்டுக்கா?
Wife and husband only.
Okay. ஒரு மாதத்துக்கா இல்ல ஒரு ஆண்டுக்கா?
ஒரு வருஷத்துக்கு 10 லட்ச ரூபாய் சம்பாதனை பண்ணலாம் மேடம்.
ப்ராஃபிட் சம்பாதிக்கலாம்.
ப்ராஃபிட்.
ஓகே. ம்.
ஸோ எல்லாமே செலவெல்லாம் விட்டு, ஏன்னா காய்கறிலேயே உங்களுக்கு மாதத்துக்கு 60,000லேருந்து 70,000 வந்துடும் மேடம். நான் சொன்னபடியே மாடல் பண்ணிட்டா எப்படி 10 விதமாக காய்கறிங்கோ 2 அடி இல்லை 10 அடியில் நீங்கள் பண்ணி வச்சா ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் தான் வேலை பண்ணலாம்.
ம். ம்.
ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட்லாம் விற்றுடலாம்.
இந்த விவசாயத்துல லாபம் பார்க்கறது அப்படின்னா இந்த டைவர்சிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஒரு அருமையான டாட்டிக்ஸ் தான். உதாரணத்துக்கு ஒரு நிலத்துல ஒரே ஒரு பயிரை நம்பி போட்டு அது நஷ்டத்துல போய் நஷ்டமாகிறதுக்கு ஒரே நிலத்துல நல்ல வெவ்வேறு பயிர்களை போட்டு ஒன்று விளைச்சல் கொடுக்கல நஷ்டமாயிருச்சுன்னா கூட இன்னொன்று கை தூக்கி விட்டுரும். ஸோ இதுக்கு பேர் தான் 5 layer farming அப்படின்னு சொல்றாங்க. இப்பெல்லாம் நிறைய பேர் இதை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த 5 லேயர் ஃபார்மிங்ல லாபம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பார்க்க முடியும் அப்படின்னு நான் சொல்லல. இந்த 5 அடுக்கு விவசாயத்தை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்ரீமூர்த்தி சொல்றாரு. சாதாரணமா ப்ராஃபிட் பார்க்க முடியும்னு சொல்ல கிடையாது, எவ்வளவு ஒரு ஏக்கருக்கு சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா பாருங்க இந்த ஒரு வீடியோல. என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க டக்குன்னு வீடியோக்குள்ள போலாம். Welcome to Boss Wallah farming Tamil. நான் உங்க மேகலா கண்ணன்.
நிறைய கிராப்ஸ் வச்சிருக்கீங்க. ஸோ ஒன்னொன்னுத்துக்கும் வந்து நீங்க எப்படி பிரைசிங் பண்ணுவீங்க?
ப்ரைஸிங்கன்னா மார்க்கெட்டில் தான் ப்ரைஸ் டிசைட் பண்ணிடுறாங்க.
ம்.
இன்றைக்கி கொத்தமல்லி என்ன ப்ரைஸ் இருக்குது, கரேப்பா என்ன ப்ரைஸ் இருக்குது, டிமாண்ட் பொறுத்து ப்ரைஸ் இருக்கும்.
டிமாண்ட் பொறுத்து பிரைஸ் இருக்கும் அப்படின்னு. ஓகே.
ஆனால் நம்மளது ஆர்கானிக்காக இருக்கிறதுனால இருக்கிறதுலே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேல் ஆகும், இருக்கிறதுலே கொஞ்சம் டிமாண்ட் எக்ஸ்ட்ராவாக இருக்கும் நேச்சுரலாகவே.
ம். கொஞ்சம் அதிகமா வருது. ஓகே. ம். ஆ.
ஏன்னா தெரியும், மார்க்கெட்டில் தெரியும், நம்ம எந்த கடைக்கு எடுத்துன்னு போய் கொடுக்குறீங்களோ அங்கேயே வாங்குறவரே சொல்லிடுறாங்க, இது நேற்று வாங்கின இது காய்கறி ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு, நல்லபடியாக இருந்துச்சு அன்ட்டு. அந்த மாதிரி ஈஸியாக சேல் ஆகிடும் மேடம். கிட்டத்தட்ட நம்ம லோக்கல்லே விற்றுறீங்க மேடம். நாங்கள் விற்கிறதுக்கு வேலையே கிடையாது, இங்கேயே வந்து வாங்கிடுவாங்க, இல்லைன்னா வெளியே வாங்கிடுறாங்க.
ஓகே.
இந்த மாதிரி ஈஸியாக சேல் ஆகிடும் மேடம்.
சூப்பர். நீங்க மார்க்கெட்ல குடுக்குறீங்கல்ல, சப்போஸ் அவங்க வந்து ரொம்ப நாளைக்கு அந்த காய்கறி வச்சிருக்கணும்னு அவங்க ஏதாச்சும் ஒரு கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுவாங்களா? அது வந்து மக்கள் கிட்ட போய்
இல்லை மேடம், நிறைய ஃப்ரூட்டுங்களுக்கு அப்படி பண்ணுறாங்க. ஆனால் நான் ஆல்மோஸ்ட் ஆல் ஆர்கானிக் ஷாப்பில் கொடுப்பேன், இல்லை ஆர்கானிக் ஷாப்பில் கொடுப்பேன்.
ம். ஆர்கானிக் ஷாப்ல தான் குடுப்பீங்க. ஓகே.
இல்லைன்னா நிறைய பேர் நம்மளுக்கு வேண்டியவருக்கு தான் நான் விற்றுறேன் மேடம், கொடுக்குறேன், அவர் தான் வாங்கிடுவாங்க மேடம்.
ஸோ நீங்க இந்த 13 ஏக்கர்ல வந்து நீங்க 5 லேயர் ஃபார்ம்ல 13 விதமான பயிர்கள் வச்சிருக்கீங்க.
Yes yes yes
so ஒரு ஒரு பயிருக்குமே நீங்க வந்து அந்த மார்க்கெட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க பிரைசிங் பண்றீங்க.
yes
ஸோ எவ்வளவு வந்து நீங்க லாபம் சம்பாதிக்கலாம்? இந்த மாதிரி ஒரு 13 ஏக்கர் வச்சிருந்தா எவ்வளவு லாபம்?
மேடம், ஒரு ஏக்கரில் 10 லட்ச ரூபாய் சம்பாதனை பண்ணலாம் மேடம்.
ஒரு ஆண்டுக்கா?
Wife and husband only.
Okay. ஒரு மாதத்துக்கா இல்ல ஒரு ஆண்டுக்கா?
ஒரு வருஷத்துக்கு 10 லட்ச ரூபாய் சம்பாதனை பண்ணலாம் மேடம்.
ப்ராஃபிட் சம்பாதிக்கலாம்.
ப்ராஃபிட்.
ஓகே. ம்.
ஸோ எல்லாமே செலவெல்லாம் விட்டு, ஏன்னா காய்கறிலேயே உங்களுக்கு மாதத்துக்கு 60,000லேருந்து 70,000 வந்துடும் மேடம். நான் சொன்னபடியே மாடல் பண்ணிட்டா எப்படி 10 விதமாக காய்கறிங்கோ 2 அடி இல்லை 10 அடியில் நீங்கள் பண்ணி வச்சா ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் தான் வேலை பண்ணலாம், ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட்லாம் விற்றுடலாம்
ம். ஆட்கள் தேவைப்படாதா விவசாயத்த பார்த்துக்கிறதுக்கு?
மேடம். இப்போ 13 ஏக்கர்ஸ் நான் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
எனக்கு தேவைப்படுது. ஏன்னா நான் பண்ண மாட்டேன், நான் விவசாயி தான்.
ம்.
ஆனால் விவசாயத்தில் எனக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு விட பிஸ்னஸ் தான், விவகாரம் தான் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது.
ம்.
அதுக்குனாலே வாரத்தில் 2 நாள் 3 நாள் நான் வந்து இங்கே வேலை பண்ணுறேன், வேலை பண்ணி வைப்பேன்.
ம்.
ஆனால் அடுத்த நாளைக்கு நான் வேலை பண்ணுறதுக்கு ஆளுங்களுக்கு சொல்லிட்டு ஒரு 15,000 20 18,000 சேலரி கொடுத்து நான் ஃபேமிலியை வச்சு அந்த ஃபேமிலிக்கு தகுந்தியாக வசதியான நாம் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு வேலை வாங்குவேன்
ம். ஸோ 13 ஏக்கர்ஸ் இருக்கிறதுனால ஆட்கள் வந்து தேவைப்படுவாங்க. இதே 1 ஏக்கர் வந்து வச்சிருந்தா ஆட்கள் வந்து தேவைப்படுவாங்களா? இல்ல பார்க்குறவங்க அந்த ஓனர் மட்டுமே பார்த்துக்கிட்டா போதுமா?
மேடம். நாம் பார்த்துக்கிட்டு இருந்தால், நாம் விவசாயியானுன்ட்டு நம்ம பேஷனோட வந்தால் நம்மளுக்கு தேவையே படாது மேடம் வேலைக்காரங்க.
ம்.
ஸோ இது எல்லாமே வீடு ப்ரோஸ் ஒன்று தான் வரும், வீடு கல்டிவேஷன் இதெல்லாமே வரும். நம்ம இன்டர் கிராப் பண்ணுறதுனாலே நம்மளுக்கு வீடு கூட வராது மேடம், நிறைய வீடு வராது.
ஓகே.
அது நாமே பார்த்துக்கலாம்.
ம்.
ஏன்னா 2 ஃபீட்டுக்கு 100 ஃபீட்டு தான் நம்ம பண்ணுறீங்க.
ம்.
ஆல்மோஸ்ட் 2,000 ஸ்கொயர் ஃபீட்டு தான் நம்ம ஒரு நாளைக்கு வேலையே பண்ணுறீங்க. 2000 ஸ்கொயர் ஃபீட் வேலை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு max to max 20 to 30 minutes போதும் மேடம். நம்மளுக்கு அந்த வேலை பண்ணி முடிச்சுட்டா அன்றைக்கி வேலை முடிஞ்சிச்சு. இன்னெல்லாம் இயர்லி கிராப்ஸ் இருக்குது, அப்புறமா ஆஃப் இயர்லி கிராப்ஸ் இருக்குது, குவார்ட்டர்லி கிராப்ஸ் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு ஒரு half an hour, 1 hour, 2 hour பொறுத்து நம்ம அதுக்கு டைம் கொடுத்துட்டா நம்மளுக்கு தன்னால் தானே பண்ணலாம் மேடம்.
ஓ!
நாங்கள் இப்போ ஆஃபீஸுக்கு போய் காலையிலேருந்து 10 மணி வரைக்கும் வேலை பண்ணுற வேலை ஒன்றுமே இல்லை மேடம். ஃபார்மிங்கில் half an hour 1 hour நம்ம வேலை பண்ணாலே போதும் மேடம்.
ஸோ ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், 2 மணி நேரம் பண்ணாவே போதும்.
எஸ் மேடம், அவ்வளோதான் மேடம் இதுக்கு.
ஓ! சூப்பர்.
ஆனால் ஸ்டார்டிங்கில் மட்டும் போடுறப்போ ஒரு 10 நாள் 15 நாள் கொஞ்சம் இன்வால்வ் ஆகி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்வால்வ் ஆகி இன்டெலிஜென்ஸாக நம்ம ஒர்க் பண்ணணும்.
ம். அதுல வொர்க் பண்ணணும். ஓகே. மத்த அது ஒன்ஸ் அது வந்து க்ரோ ஆக ஆரம்பிச்சதுன்னா, அவ்வளவா மானிட்டர் மட்டும் பண்ணா போதும் டெய்லி.
எஸ், நம்மளுக்கு தேவைப்படும் மானிட்டர் பண்ணால் போதும் மேடம். உங்களுக்கு Manage பண்ணிக்கிட்டால் போதும்.
Okay, okay.
ஒரே ஒரு ஏக்கர்ல 6 லட்ச ரூபா வருஷத்துக்கு சம்பாதிக்க முடியும் அப்படின்னா யோசிச்சு பாருங்க எவ்வளவு லாபகரமானதுன்னு. ஆனா இவரு 19 ஏக்கர் வச்சிருக்காரு. இவரு எவ்வளவு சம்பாதிக்கிறாரு அப்படிங்கறத தொடர்ந்து நம்ம கிட்ட சொல்ல போறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த 5 அடுக்கு விவசாயம் இருக்கு பாத்தீங்களா, இதுல வந்து நீங்க எல்லா விதையும் ஒரே நிலத்துல போட்டு அப்படியே விதை விதையா வச்சிடலாம் அப்படின்னா நினைச்சிடாதீங்க. எந்த விதைக்கு பக்கத்துல எந்த பயிர் வைக்கணும் அப்படிங்கிற எல்லா நுணுக்கமான விஷயங்கள் இருக்கு. உண்மையாலுமே ஒரு 5 அடுக்கு விவசாயத்தை நான் பண்ணி பார்க்கணும்டா அப்படின்னு நினைக்கிறவங்க, இதை கத்துக்கணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம Boss Wallah அப்ளிகேஷன்ல இருக்கக்கூடிய இந்த 5 அடுக்கு விவசாயம் கோர்ஸை கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இப்ப வாங்க, 19 ஏக்கர் வச்சிருக்கிறாரு, எவ்வளவு சம்பாதிக்கிறேன்னு கேட்டு வந்துருவோம்.
ஸோ நீங்க இங்க வந்து ஆல்ரெடி உங்களோட லேபர்ஸ்க்கு வந்து நீங்க காசு தர்றீங்க. ஸோ அதுவே வந்து ஒரு கைண்ட் ஆஃப் எக்ஸ்பென்சஸ் தான்.
எஸ்,
ஸோ அத தவிர நீங்க என்ன மாதிரியெல்லாம் எக்ஸ்பென்சஸ் வந்து இந்த விவசாயத்துல வந்து உங்களுக்கு வருது?
ஆல்மோஸ்ட் ஆல் பாருங்க மேடம், பெஸ்டிசைட்லே அப்புறமா ஃபர்டிலைசர்லேயே ஒரு ஏக்கருக்கு 35,000லேருந்து 50,000 ரூபாய் வேணும் மேடம் ஒரு ஏக்கருக்கு.
ம். ஓகே. 1 ஏக்கருக்கு. ம்.
யாருக்கு? கெமிக்கல் ஃபர்டிலைசர் பண்ணுறவருக்கு.
ம்.
நாம் நேச்சுரல் ஃபார்மிங் பண்ணுறவருக்கு 1000 ரூபாய் கூட செலவாகாது மேடம்.
ம்.
ஏன்னா நம்ம நேச்சுரலாக தான் க்ரோ பண்ணுவீங்க.
ஓ! ஓகே. 1 ஏக்கர்ல ரூ.
ஸோ நேச்சருக்கு தான் நான் 1000 ரூபாய் தான் வரும்.
1000 தான் ஒரு மாதத்துக்கு. ம்.
எதுக்குன்னா அந்த 1000 ரூபாய் ஒரு மாதத்துக்கு செலவு பண்ணால் போதும் மேடம். எதுக்குன்னா அந்த 1000 ரூபாய் நம்ம வெல்லம் வாங்குறீங்க
ஆ, நேச்சுரலான அந்த ஒரு இது.
நேச்சுரலாக. அந்த வெல்லம் எதுக்கு?
ஓகே, ஓகே. ம்.
நம்ம பண்ணுற மாடு வளர்த்துறீங்கோ, அந்த மாடுனாலே நம்மளுக்கு சாணி வரும், அந்த சாணியாலே நம்மளுக்கு ஜீவாமிர்தம் பண்ணுறீங்கோ.
ம். ம்.
இந்த மாதிரி எல்லாம் ரிலேட்டடாக இருக்கும் மேடம். இப்போ ஆடு வளர்த்துறீங்கோ, அதனால நம்மளுக்கு மென்யூர் கிடைக்குது.
ஓகே.
அந்த மேன்யூர்னாலே நம்மளுக்கு நிறைய ஃபர்டிலிட்டி கொடுப்பீங்கோ நம்ம பூமிக்கு, நம்ம லேண்டுக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று லிங்காக இருக்குது. Natural farming is the only one thing. இதில் எக்ஸ்பென்ஸ் கிடையாது, ஓன்லி அர்னிங் தான்.
சூப்பர்.
அதிலே கூட நம்ம நல்லது பண்ணி நல்லது வாங்குவீங்க, அவ்வளோதான்.
இதுவே 1 ஏக்கர் நிலம் வந்து ஒருத்தவங்க வச்சிருக்காங்க.
ஆ
அவங்க வந்து இந்த 5 லேயர் விவசாயத்த பண்றாங்கன்னா, ஒரு ஆண்டுக்கு இல்ல ஒரு மாதத்துக்கு வந்து அவங்க எவ்வளோ சம்பாதிக்கலாம்?
ஆ மேடம், ஃபஸ்ட்டு 1 or 2 year அவங்களுக்கு 6 லட்சத்துலேருந்து 7 லட்ச ரூபாய் வருஷத்துக்கு செலவெல்லாம் போய் சம்பாதிக்கலாம், லாபம் சம்பாதிக்கலாம்.
ம். லாபம் சம்பாதிக்கலாம். ஓகே. ம்.
இது 1 இயர்லி.
ம்.
ஓகே, இது 1 and 2 year. எதுக்குன்னா நம்ம அரேக்கா நட் எல்லாம் 5 இயர் க்ரோத்து, பனானாலாம் 1 இயரில் வந்துடும்.
ம். ம்.
நம்ம மொரிங்கா போட்டிருக்கிறீங்கோ, இது தமிழ்நாடுலேருந்து திண்டுக்கல்லேருந்து அழகிரி சுவாமின்ட்டு ஒரு வெரைட்டியை எடுத்துன்னு வந்து நம்ம போட்டிருக்கிறீங்கோ. அது இருக்கிறதுல நல்லபடி நல்லா மொரிங்கா அது.
ஓகே. சூப்பர்.
அது அந்த மாதிரி நம்ம அதெல்லாம் வந்து 3 மந்த்ஸில் நம்மளுக்கு
ரிட்டர்ன்ஸ் வந்து ஓகே.
ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் கமிட்மெண்ட் பண்ணால் 6 to 7 lakh rupees first year, second இயர்லேருந்து இன்னொரு லட்சம் எக்ஸ்ட்ரா. இந்த மாதிரி உங்களுக்கு 5 இயர்க்குள்ளே 10 லட்ச ரூபாய் ஒரு வருஷத்துக்கு ரெகுலராக இன்கமாக பார்க்கலாம் மேடம். ஆனால் மாதத்துக்கு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் ஈஸியாக ஒரு ஏக்கரில் பண்ணலாம் மேடம்.
1 ஏக்கர் வச்சிருந்தாலே இது பார்க்கலாமா? ஓகே.
ஆனால் அதுக்கு தண்ணி தேவைப்படுது மேடம்.
சூப்பர்.
தண்ணி நம்ம சிரமம் கூட தேவைப்படுது. இதுக்கு வேலைக்காரர் தேவையில்லை, நாமளே ஒரு hour to 1 hour to 2 hour ரெகுலராக நம்ம டச்சில் இருந்தால் போதும் மேடம்.
ஓகே. நாமளே வந்து பார்த்துக்கிட்டா போதும். போன ஆண்டு நீங்க வந்து இந்த விவசாயம் மூலமா எவ்ளோ சம்பாதிச்சீங்க? இந்த ஆண்டு வந்து நீங்க எவ்ளோ வந்து எதிர்பார்க்கிறீங்க?
மேடம், எனக்கு 35 to 40 lakhs நான் ஓவராலாக நான் அர்னிங் பண்ணியிருக்கிறேன் லாஸ்ட் இயரில்.
லாஸ்ட் இயரா? ஓகே. ப்ராஃபிட்டா இல்ல டோட்டலாவேவா?
ப்ராஃபிட்டா மேடம், ப்ராஃபிட்டாக.
ஓகே. சூப்பர். ம்.
இந்த வருஷம் நான் அதோட நான் என் கமிட்மெண்ட் இருக்குது 50 to 60 lakhs வரைக்கும் இருக்குது. ஏன்னா இது வருஷம் வருஷத்துக்கு வந்துனே இருக்கும் மேடம்.
ம். ம்.
ஏன்னா இப்போ பாருங்க, நாங்கள் 5 லேயர் மாடலு அங்கே ட்ரை ஃபார்மிங்கில் பண்ணியிருக்கிறீங்க. அந்த ட்ரை லேண்டில் கஸ்டர்ட் ஆப்பிள் போட்டுருக்கிறீங்க.
ஓகே.
கஸ்டர்ட் ஆப்பிள் 2 இயர்ஸ் ஆகிடுச்சு, இப்போ அர்னிங் ஸ்டார்ட் ஆச்சு எனக்கு.
ஓகே.
so Third year இது, தேர்ட் இயர்லேருந்து எனக்கு வரும்.
Okay, okay. ம்ஹ்ம்.
அப்புறமா நான் எல்லாம் எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ் போட்டிருக்கிறேன்.
ம்.
ஸோ பீனட் பட்டர், அபியூ, இந்த மாதிரி எல்லாம் எக்ஸ்பென்சிவ் ஃப்ரூட் போட்டிருக்கிறேன்.
ம்.
இதெல்லாம் நம்மளுக்கு நிறைய காசு தரும் மேடம்.
ஓகே.
ஜாமுன், ஸோ இதெல்லாம் நிறைய நான் சொன்னேன் இல்லை மேடம், எனக்கு near about 400 varieties of fruit plants and பிளான்ட்ஸ் போட்டுருக்கிறேன் மேடம் ஓவராலாக.
Okay. Okay, okay. Super. So ஒரு ஒரு வருஷத்துக்கும் அந்த இது மாறிட்டே இருக்கும் அப்படின்னு.
ஏன்னா அதனால ரைஸ் ஆகினே இருக்கும் மேடம்.
ஓகே. ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சபடி பாருங்க, நான் சாண்டல் 2400 பிளான்ட் போட்டிருக்கிறேன். ஒரு ஒரு பிளான்ட் 2 லட்ச ரூபாய் வரைக்கும் எனக்கு இன்கம் வரும் 20th இயருக்கு, 15 to 20th இயருக்கு.
இன்கம். ம். ம்.
அப்புறமா வேறு எல்லாம் நம்ம மகாகனி போட்டிருக்கோம், அது 8 இயர்ஸ்க்கு வரும். இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம் மேடம். இந்த ஸ்லாப்ல என்ன ஆகும்னா, ஒரு நாளைக்கு இந்த ஸ்டார்ட் ஆனால் நம்ம சாகிற வரைக்கும், நம்ம அந்த செடி இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு இன்கம் வந்துனே இருக்கும் மேடம்.
ம்.
இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம ஸ்ரீமூர்த்தி இந்த 5 அடுக்கு விவசாயத்தை பண்ணி எவ்வளவு லாபம் சம்பாதிக்கலாம், எவ்வளவு காசு பார்க்கலாம், எப்படி லாபகரமா அவர் லைஃப் இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்மகிட்ட சொல்லி ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா இந்த 5 அடுக்கு விவசாயத்தை முறையா பண்றது எப்படி, எந்த பயிர் எந்த பக்கத்துல வைக்கணும், எந்த இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நானும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நான் சொன்ன அந்த ஒரு கோர்ஸை Boss Wallah அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பகுதியிலே நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, is Megala Kannan signing off. நன்றி, வணக்கம்.
Boss Wallah, be the boss.